Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, psychologist. So இதான்ப்பா நம்மளுடைய ஷெடியூலு. ஆல்ரெடி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஷெடியூல் படி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படிங்கிறது the behaviour psychology show. என்ன பிஹேவியர் சைக்காலஜி ஷோவில் பார்க்கலான்னா, அஃப்கோர்ஸ் எஸ், நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, எதுக்கு எடுத்தாலும் என்ன பிரச்சனை, always having an issues. Yes, எப்போ பார்த்தாலும் அது என்ன, நான் வந்து பிரச்சனைக்காகவே பிறந்தனா இல்லை பிரச்சனைங்கிறது எனக்காகவே பிறந்ததாங்கிறது தெரியல. எப்போது பார்த்தாலும் பிரச்சனை என்பது மாற்றி மாற்றி வந்து கொண்டே இருக்கிறது, சமாளிக்கவே முடியல. மிகப்பெரிய அளவில் இதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது இல்லையா? ஸோ நம்ம என்ன தான் வந்து அந்த மெடிக்கே மெடிடேஷன் போகிறேன், என்ன யோகா, ராஜ யோகா பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட நம்மளால் வந்து இந்த பிரச்சனை வருவதை தவிர்க்கவே முடியலை. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு கூட நமக்கு சுத்தமாக தெரியல. அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். First, what is a behind, you know what is a what is a psychology behind there அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. That's very very important thing. ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம பார்த்தல what is a reason அப்படிங்கிறத பார்த்தலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம இது பண்ணிடலாம். And neuroticism is is a matter. நாம் எப்பொழுதுமே அதீத பயம் கொண்டவர்களாக நாம் இருக்கிற பட்சத்தில் நாம் ஈஸியாக என்ன பண்ண ஆரம்பிப்போம்னு சொன்னால், எப்பொழுதுமே பயம் அப்படிங்கிறதே பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சிதுன்னா ரெண்டு ரெஸ்பான்ஸ் மட்டும் தான் கொடுக்கறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். ரெண்டு ரெஸ்பான்ஸாக பண்ண சொல்லும். ஒன்று, நீங்கள் ஃபைட் பண்ணுங்கள். எப்படி ஃபைட் பண்ணுறது? ஏதாவது வச்சு எதையாவது ஒன்று ஃபைட் பண்ணி ஏதாவது ஒன்று போட்டு குழப்பி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். இல்லை ஃப்ளைட் பண்ணிவிடுங்க, அதாவது அதுலேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகிடுங்க. That's a matter. So ரெண்டுத்துலேயுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் அப்படிங்கிறது சேமாக தான் இருக்கும். Which means அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் என்பது நமக்கு கிடைக்காது. அப்போ ஒரு ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்காது. ஃபைட் பண்ணுறேங்கிற பேரில் ஏதாவது போட்டு அதை கன்ஃபியூஸ் பண்ணி ஏதாவது அந்த பிரச்சனையை மேலும் மேலும் பெருசாக்காத தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லை அந்த பிரச்சனையை விட்டு ஓடி ஓடி நாம் அந்த பிரச்சனையை வந்து பெருசாக்குறோம். ஸோ அந்த இரண்டு விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனை தீராமல் அப்படியே நிற்கிது. அவள் புது பிரச்சனை வரும் பொழுது அதுக்கும் அதே மாதிரி நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணும்போது இதே மாதிரி அடுக்கிக்கிட்டே போகும்பொழுது அந்த பிரச்சனை அப்படிங்கிறது அந்த குமுலேட்டிவ் ஆஃப் இஷ்யூஸுங்கிறது பொறுத்த வரைக்கும் லைஃப் அப்படின்னாலே இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் அப்படிங்கிறது செட்டப் ஆகிடுது. That's a matter. So நாம் வந்து நியூரோட்டிசிசமாக இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. Okay, and co co dependency on the toxic people, it's very very important thing. நாம் கெட்டவர்களை சார்ந்திருப்பது, உணர்வு ரீதியாக கெட்டவர்களை சார்ந்திருப்பது, எல்லா விதமான வேலைகளுக்கும் கெட்டவர்கள் செய்து கொடுப்பார்கள். ஏன்னா அவங்க வந்து சில குறுக்கு வழிகளை யூஸ் பண்ணி சில நேரத்தில் நீங்கள் போயிருப்பீங்க, ஒரு அவசரம்னு ஒரு இடத்துல ஒரு ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ண போயிருப்பீங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு குறுக்கு வழியை பயன்படுத்தி உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வாங்கி கொடுத்துருவாங்க. பரவாயில்லையே, இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவர்களையே ரிசல்ட்டுக்காக அனைத்து அனைத்து எல்லா விதமான விஷயங்களுக்கும் சார்ந்து இருப்பது. That's a matter. அப்படி சார்ந்து இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர்கள் வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து அப்போதைக்கு தீர்த்து வைக்கிறது மாதிரி தெரிஞ்சாலும் அதை விட ஒரு பெரிய பிரச்சனையை அவர்கள் கொண்டு வருவார்கள். அதுதான் டாக்ஸிக் பீப்புளோடைய நேச்சரை. அவங்க ஒரு பிரச்சனையை முடிச்சு வைப்பாங்க, பட் அதை விட ஒரு பெரிய பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்து உங்க தலையில் வைப்பாங்க. That's a matter. அவர்கள் எப்பொழுதுமே உங்களை சந்தோஷமாக இருக்க விடவே மாட்டாங்க.
நீங்கள் ஒருவேளை அந்த பிரச்சனையை சமாளித்தாலும் அதை விட ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து வைப்பாங்க. ஒட்டு மொத்தத்தில் உங்களை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கே உள்ளாக்கி உங்களை வீக்காகவே வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய சைக்காலஜி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அவங்க அந்த மாதிரியான ஒரு ஆளை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம்னா அப்போ நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது எந்த அளவுக்கு சூன்யமயமான வாழ்க்கையாக இருக்குங்கிறத நான் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. That's a matter. Okay, and the third one, unconscious nature. நமக்குள் இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடிய நம்மளுடைய அன்கான்சியஸ் பேட்டர்ன். நாம் எப்படி அப்போ எப்படி அப்போ அந்த நம்ம எப்படி எப்பயுமே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அப்போ நம்ம எப்படி உருவாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா, நாம் பிரச்சனைகளுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கோம். நம்மளுடைய நேச்சர் என்ன தெரியுமா? பிரச்சனைகளை வளர்க்கறது தான். பிரச்சனையே இல்லைன்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம். உடனே போய் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் போய் மூக்க நுழைப்போம், அது மூலமாக பிரச்சனை இழுத்துட்டு வருவோம். இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள். செவனையான ஒருத்தர் போய்கிட்டு இருப்பார், அவருக்கு நமக்கு சம்மந்தமே இருக்காது. ஏதோ வந்து சம்மந்தமே இல்லை, ஈகோ அப்படிங்கிற பேரில் வந்து ஈகோ கிளாஷ் ஆகிடுச்சு, நான் வந்து அவரோட சண்டை போட போகிறேன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாத போய் அவர் கூட சண்டை போடுவோம். இந்த மாதிரி நாம் சும்மாவே இருந்தாலும் நம்முடைய சுழி சும்மா இருக்காதுங்கிற மாதிரி நம்மளுடைய அன்கான்சியஸ் பேட்டர்ன் என்பது பிரச்சனைகளை எப்பொழுதுமே வரவேற்கக்கூடிய, பிரச்சனைகளை எப்பயுமே உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படியே முடிஞ்சு போகிற பிரச்சனையாக தான் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுவோம், அதில் நாம இன்வால்வ் ஆகி அதை ரொம்ப பூதாகரமாக வெடிக்க வைத்து விடுவோம். That's a matter. So unconscious nature is very very important thing to understand. என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்து சொல்கிறேன். Comfort of the toxic environment, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி வந்து டாக்ஸிக் பீப்புள் கூட பழகி அவர் கூடயே நம்ம வந்து மிங்கிள் ஆகி அதே ஒரு நேச்சரை வந்து நம்ம மாற்றினோமோ, அதே மாதிரி வந்து டாக்ஸிக்கான என்வாயர்மெண்ட்லேயே வந்து கம்ஃபர்டபுளாக வளர்ந்து பழகிறது. That's a matter. ஒரு காலத்துலேருந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம ஒரு ட்ரமாட்டிக்கான ஒரு என்வாயர்மெண்ட்டில் வாழ்ந்துட்டு வந்திருப்போம். அதுவே அதுக்கப்புறம் நமக்கு பழகி போயிடுது. ஓகே, அப்போ இந்த டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்டில் வாழ்கிறது, அதாவது எது என்னை எப்பொழுதுமே டவுனாகவே வச்சுருக்கோ, எது எதை என்னை என்னை எப்பயுமே வந்து சிந்திக்க விடாமல், சுதந்திரம் இல்லாமல், எப்பொழுதுமே என்னை வந்து யாராவது ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளேயே வைத்திருக்கிறதோ, அந்த சுச்சுவேஷனையே நான் சூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா அதுலேயே நான் கம்ஃபர்ட் ஆகிடுறேன். அதுதான் எனக்கு ஃபேவரபுளான ஒரு விஷயமாக நானாக நினைத்து ஆரம்பித்து விடுகிறேன். That is very very toxic. கொஞ்சம் கொஞ்சமாக அதில் மூழ்கி மூழ்கி நாமளும் ஒரு டாக்ஸிக்காக வந்து மாறிவிடுகிறோம். That's a matter. Okay, so இந்த மாதிரியான ஒரு டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்டில் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு எப்பொழுதுமே நிறைய பிரச்சனைகள் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, என்ன பண்ணலாம்ப்பா, வாங்க பார்க்கலாம். How to overcome those matter. Psychodynamic therapy is a best way. பொதுவாக சைக்கலாஜிக்கலாக வந்து நம்ம வந்து இந்த விஷயங்களை நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படின்னா சைக்கோடைனமிக் தெரப்பி அப்படின்னு ஒரு தெரப்பி இருக்குது. இது எல்லாமே ஒரு டாக் தெரப்பி தான். அதாவது கவுன்சிலிங்கில் தான் கவுன்சிலிங்கில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாட்டுங்கிறது psychodynamic therapy, invented by the Sigmund Freud, மிகப்பெரிய ஒரு ஃபாதர் ஆஃப் சைக்கோ அனலைசிஸ் இல்லையா. இன்றைக்கி வந்து ஒருத்தவங்களை பார்த்தோன்னே இப்படி இருப்பாங்களா அப்படி இருப்பாங்களாங்கிறது கண்டுபிடிக்கிறது எப்படி, இந்த மாதிரியான விஷயங்களை பேசிக்கிறோம்ல. சைக்காலஜினாலே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தவங்களுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறது, அவங்க ட்ரீம் வருது அப்படின்னா அந்த கனவு எதுக்காக வருதுங்கிறத கண்டுபிடிக்கிறது, இப்படிலாம் நம்ம ஒரு கியூரியாசிட்டி ஏற்படுத்துகிற மாதிரி சைக்காலஜியில் பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் தான் நம்ம சிக்மண்ட் ஃப்ராய்டு.
அவர் வந்து இன்வென்டர் பண்ண ஒரு தெரப்பி அப்படிங்கிறது அந்த சைக்கோ டைனமிக் தெரப்பி. இதில் என்ன நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், த்ரூ the counselling மூலமாக, மீன்ஸ் ஆன்லைன் கவுன்சிலிங் நீங்கள் வர்றீங்க, த்ரூ the phone call மூலமாக நீங்கள் வர்றீங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அன்கான்ஷியஸ் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற விஷயங்களை நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுடைய மனசுக்குள்ளே எந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஹார்ட்டாக இருக்கிறனால இந்த அளவிற்கு உங்களுடைய பிஹேவியர் எல்லாமே இந்த மாதிரி எப்பொழுதுமே வந்து பிரச்சனைகளை வரவேற்கக்கூடிய ஒரு பிஹேவியராகவே உங்களுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் செட் வந்து மாறி இருப்பதற்கு காரணம் என்ன, அதுக்கு எந்தெந்த மாதிரியான ஈவெண்ட்டுங்கிறது காரணமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது மூலமாக நாம் என்ன செய்வதன் மூலமாக இதுலேருந்து வெளில வந்துட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். So psycho psychodynamic therapy is best way. இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக அந்த விஷயத்துக்காக கான்டாக்ட் பண்ணலாம். And the desensitization, it's very very important thing. Desensitization என்னது, ஒரு விஷயத்தை பழகி பழகி அந்த விஷயத்தையே வந்து என்ன பண்ணிடுறதுன்னா அது மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு சென்ஸ் அப்படிங்கிறதே, அந்த உணர்வு அப்படிங்கிறதே அத்து போயிடுது. It's matter. இப்போ டாக்ஸிக் பீப்புள்கிட்ட வந்து நம்ம வந்து அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாம் வந்து பயந்து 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 அவர்கள்ட்டே வந்து டிபெண்டன்சியாக இருக்கிறது மூலமாக நாம் வந்து எவ்வளோ விதமான பிரச்சனைகள் அனுபவிக்கிறோம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம டீசென்சிடைஸ் பண்ணுறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர்களை எதிர்த்து, ஓகே, அவங்களை எதிர்த்து அவங்ககிட்ட இருந்து வெளில வர்றதுக்கு நாம் முயற்சி பண்ணுவோம். அப்படி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அவர்கள் அது மூலமாக நம்ம கொடு கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள பழகுவோம். நீ என்ன பண்ண போகிற, உன்னை நான் எதிர்த்து பேசுனா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொண்டு வர போகிறேன், பரவாயில்லையா, பரவாயில்ல, நான் அதை வந்து என்ன பண்ண போகிறேன், நான் என்னுடைய டிபெண்டன்சியாக இருந்து நான் வந்து என்னுடைய செல்ஃப் டிபெண்டன்ஸில் அல்லது நான் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கிறது மூலமாக அதை நான் சமாளிக்க போகிறேன். அப்போ டீசென்சிடைசேஷனா ஒரு விஷயத்தை பழகி பழகி அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகள் எல்லாத்தையும் அற்றுப்போக செய்வது. அப்போ டாக்ஸிக் பீப்புள்கிட்ட அதிகமாக நம்ம எதிர்த்து பேசும் பொழுது அவர்களை எப்படி கையாள்வது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர்களை பற்றிய பயம் என்பது நமக்கு இல்லாமல் போயிடுது. டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்டை வந்து நம்ம எதிர்த்து பழகும் போது, அதை கன்ஃபரண்ட் பண்ணும் பொழுது, அதை எதிர்கொள்ளும் பொழுது அதன் மீது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அது மேலே இருக்கக்கூடிய பயம் என்பது நமக்கு இல்லாமல் போகும். That is what we call the desensitization. அதனால் உங்களுடைய டாக்ஸிக் பீப்புளாக இருந்தாலும் சரி, டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதை எதிர்த்து பழகுங்கள். அதுக்கு எதிராக வந்து கேள்வி கேட்டு பழகுங்க. அந்த விஷயத்திலிருந்து உங்களால் வந்து வெளிவர முடிந்தால் அது வெளிவருவதற்கான எல்லா வேலைகளையும் செய்து பாருங்கள். அவங்க எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணாலும் அதை மீறி நீங்கள் செய்வதற்கான ஒரு வேலைகளை செய்ய பாருங்கள். அவர்களின் மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் நாம் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு வெளியில் வருவது எப்படிங்கிற விஷயங்களை யோசிச்சு பாருங்கள். It is very very important thing to know. Self esteem to be an independent. இண்டிபெண்ட்டாக இருப்பதற்காக நம்மளுடைய செல்ஃப் எஸ்டீமை நாம் வளர்த்துக் கொள்வது. செல்ஃப் எஸ்டீம் எப்படி வளர்த்துக்கிறது? அதாவது என்னை பற்றி நான் நினைக்கக்கூடிய மதிப்புங்கிறது, அந்த உணர்வுங்கிறத அதிகமாக வளர்த்துக்கிறது எப்படி அப்படின்னா, நான் எந்த விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறேன், எந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது அந்த டாக்ஸிக் பீப்புள் இல்லாமல், அந்த டாக்ஸிக் என்வாயர்மெண்ட் இல்லாமல் நம்மளால் செய்யவே முடியாது அப்படின்னு எந்த விஷயத்தில் நான் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கணும், அந்த ஒரு விஷயங்களை அந்த டிபெண்டன்சியை முழுக்க முழுக்க குறைச்சிக்கிட்டு நாம சுயமாக அந்த விஷயத்தை செய்து அதற்கான சொல்யூஷனை கொடுக்க பழகுவது.
That's a matter. அப்போ அந்த பிரச்சனையை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு நம்மளாக அந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிற விஷயங்களை நாம் யோசிக்க ஆரம்பிப்பது. அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைக்கான கன்க்ளூஷன் வரும் பொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாகும். செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாச்சுன்னா நமக்குள்ள கூடிய இந்த செல்ஃப் எஸ்டீம்னு சொல்லக்கூடிய சுய மதிப்பீடும் அதிகமாகும். அப்படி அதிகமாகும் போது ஈஸியாக என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஆட்களிடமிருந்து வெளிவந்து நாம் ஒரு எமோஷ்னலி இண்டிபெண்ட்டான ஒரு சுதந்திரமான ஒரு ஆளாக மாற முடியும். That's a matter. அப்படி மாறுறதுன்னா அப்படி மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னா அப்போ நம்மளுடைய பிரச்சனையை நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் மூலமாக ஈஸியாக தீர்த்து கொள்ள முடியும். அப்படி தீர்த்துக்கிட்டோம்னா எப்பொழுதுமே நமக்கு வரக்கூடிய பிரச்சனை, நிறைய பிரச்சனைக்கு இப்போ நம்ம ஃபீல் பண்ணுறோம்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேர்டன்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா பிரச்சனைலாம் தீர்ந்துக்கிட்டே வருது இல்லை. அப்படி தீர்ந்துக்கிட்டே வரும்பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அப்போதைக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தானே தவிர ரொம்ப காலமாக இருந்து கொடுக்கிற பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்துடுவோம். That's a matter. அப்போ அந்த அளவிற்கான நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது அந்த அளவுக்கு வந்து ஒரு அப்கிரேட் ஆகிடும். And counselling would be the best way. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் உங்களால் இண்டிவிஜுவலாக செய்ய முடியல, உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் தேவைப்படுது, ப்ரொஃபஷனல் சப்போர்ட் தேவைப்படுதுன்னா இதான் எங்களுடைய நம்பர். நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் for the online counselling. So online counselling ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அப்படிங்கிறது அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணிடலாம்னா இந்த விஷயங்கள்லேருந்து இன்னும் ரியலைஸ் பண்ணி உங்களை பற்றி நிறைய அதிகமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த மாதிரியான பிஹேவியர்லாம் உங்களுடைய பிஹேவியர் எந்தெந்த மாதிரியான பிஹேவியருங்கிறது அந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்குங்கிற மாதிரி பலவிதமான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதிலிருந்து வெளிவர முடியும். That's a matter. Okay, இதான் எங்களுடைய நம்பர். நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That's what. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert YouTube channel. That is what. Ah that is what. Bye.